நடிகர் விஜய் தற்போது அரசியலில் முழுமையாக இறங்கியுள்ள காரணத்தினால் சினிமாவில் இருந்து விலக முடிவு செய்துள்ளார். ஜனநாயகன் படம்தான் தனது கடைசி படம் என்று அறிவித்துவிட்டார். இதன் பின்னர் முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே என விஜய் எடுத்த முடிவு அவருடைய ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை தந்துள்ளது. ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்னும் பேட்ச்வொர்க் மட்டுமே மீதமுள்ளது என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இப்படம் குறித்து விஜய் எடுத்துள்ள அதிரடி முடிவு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் பிறந்த நாளில் எப்போதும் அவருடைய படத்தை பற்றிய ஏதாவது அறிவிப்பு வெளியாகும். அதனால் விஜயின் ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருப்பார்கள். ஆனால் வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி தனது பிறந்த நாள் அன்று தனது படம் குறித்து எந்த ஒரு அப்டேட்டும் வெளிவரக்கூடாது என்று விஜய் முடிவு செய்துள்ளாராம். மேலும் படப்பிடிப்பின் இறுதி நாளில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் கூட இப்போது வெளிவரக்கூடாது என படக்குழுவிடம் கூறிவிட்டாராம். படத்தின் ரிலீஸுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னர் அப்டேட் ஒவ்வொன்றாக வெளிவந்தால் போதும் என விஜய் முடிவு செய்துள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். காரணம், தனது ரசிகர்களும் தொண்டர்களும் அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக, அவர்களின் கவனம் திசை திரும்ப கூடாது என்பதற்காக இந்த முடிவை விஜய் எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது.